ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் மின்சார வாகனம் வாங்க 20,000 ரூபாய் வரை மானியமாக பெறுவது எப்படி அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். தமிழக அரசு சுய தொழில் செய்பவர்களுக்கு மின்சார வாகனம் வாங்க 20,000 ரூபாய் மானியம் வழங்கப்படும் சொல்லிட்டு ஏற்கனவே பட்ஜெட்டில் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. வளர்ந்து வரும் சூழ்நிலைக்கேற்ப சுற்றுப்புற சூழ்நிலையை கருத்தில் கொண்டு பெட்ரோல் வாகனங்களுக்கு பதிலாக மின்சார வாகனங்கள் வாங்க பார்த்திங்கன்னா 20,000 ரூபாய் வரை இந்த மானியத்தை கொடுக்குறாங்க. இது யார் யாருக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்டர்நெட் பேஸ்டு தொழிலாளர்கள், அதாவது ஸ்விக்கி, சொமேட்டோ அந்த மாதிரி டெலிவரி வேலை பார்க்குறவங்களுக்கு இந்த மானியத்தை கொடுக்குறாங்க. அதுக்கு நீங்கள் ஜிக் ரெஜிஸ்ட்ரேஷன் போர்டில் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கணும். ஒருவேளை நீங்கள் அதில் ரெஜிஸ்டர் பண்ணலை அப்படின்னா நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி பண்ணும்போது உங்களுக்கு இந்த மானியமானது கிடைக்கும். ஸோ இதற்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிக்கங்க. யாராவது யூஸ்ஃபுல்லாக இருந்தால் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.